வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் examiner, reader, junior bailiff, senior bailiff, O A, xerox operator, driver போன்ற பணியிடங்களுக்கு விண்ணப்பித்தவங்களுக்கான முக்கிய பதிவு தான் இது. ஸோ நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தெரிஞ்சவங்க யாராவது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கடந்த வீடியோவில் பொது தமிழ் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே கொஷின், ஜென்ரல் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் வித் ஆன்சர்ஸோட. ஸோ நம்ம சேனலை கண்டினியூஸாக பாருங்கள். உங்களுக்கு வந்து பாட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் எடுத்திருக்கோம் வித் ஆன்சரோட. So aptitude, mental ability, current affairs, maths போன்ற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். இப்போ பார்க்க போகிறது ஜிகே கொஷின். ஃபஸ்ட் கொஷின், கீழ்கண்டவர்களில் இந்திய அரசின் சங்கீத நாடக அகாதமி விருதை பெற்றவர் யார்னா நர்த்தகி நடராஜ். பள்ளி படிப்பை முடித்த முதல் திருநங்கை யார்னா தாரிகா பானு. வங்க அரசு தானா குமாரசுவாமிக்கு வழங்கிய விருது வந்து நேதாஜி இலக்கிய விருது. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா Abdul Rahman. Fifth one, love poems from a classical Tamil anthology என்ற நூலை தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிக்கு மொழிபெயர்த்தவர் யார்னா ஏ கே ராமானுஜம். ஒவ்வொரு புள்ளையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்பது யாருடைய கவிதை தொகுப்பு? இன்குலாபாத். லோக் அதாலத் நீதிபதியாக நியமிக்கப்பட்ட முதல் திருநங்கை யார் அப்படின்னா ஜோயிதா மேண்டல் மாஹி. உருபசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேரா தியல்வது நாடு என்று குறிப்பிடப்படும் நூல் எதுனாக்க திருக்குறள். நைன்த் ஒன் பொறுத்துக. ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கு சரியான விடை. டென்த் ஒன், ஊர்களையும் தென்னாட்டு வா வாயுள் பாதியையும் பரிசாக பெற்றவர் வந்து குமட்டூர் கண்ணனார். இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தில் முதன்மையாக விளங்கும் நூல் எதுனா சீறாப்புராணம். சுந்தர ராமசாமி தோட்டியின் மகளென்று புதினத்தை எந்த மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தார்னா மலையாளம். பதிமூன்று பொறுத்துக. சரியான விடை ஆப்ஷன் சி. இமயவர்ம் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பற்றிய பத்துப்பற்றில் பாடிய புலவர் யார்னா குமட்டூர் கண்ணனார். ஆசியாவிலே முதல் முதலில் சிம்போனி என்னும் மேற்கத்திய செவ்வியல் வடிவ இசைக்கோவையை அமைத்து காட்டியவர் யார்னா இளையராஜா. சொற்கள் என்ற நூல் லாக் பிரவர் என்பவரால் எம்மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு மொழி மொழிபெயர்க்கப்பட்டதுன்னா பிரெஞ்சு.
பதினேழு, தத்துவ மீனலோஷனி வித்துவ பாலசபை என்னும் நாடக அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க சங்கரதாஸ் சுவாமிகள். பதினெட்டு, ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறில் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற்ற பிரெஞ்சு ஆளுநர் யார்னா டூமாஸ். யாருடைய விருப்பத்திற்கேற்ப திரிகூட ராசப்ப கவிராயர் குற்றால குறவஞ்சியை அரங்கேற்றினார் அப்படின்னா முத்து வியாசரங்க சொக்கலிங்கனார். இருபது, உமறு புலவர் சீராபுராணத்தை யாருடைய வேண்டுகோளுக்கிணங்க இயற்றினார்னா வள்ளல் சீதகாதி. இருபத்தி ஒன்று பொறுத்துக்க. ஸோ அதுக்கான சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் டி. இருபத்தி இரண்டு பொறுத்துக்க, அதுக்கான சரியான விடை ஆப்ஷன் சி. ஸோ நோட் போட்டு நீட்டாக அழகாக எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இருபத்தி மூன்று, இந்தியாவின் பெபிசி என்று அழைக்கப்படுபவர் யார்னா ஆனந்தரங்கர். டைரியம் என்னும் சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னா லத்தீன். பாக்களின் வகை, பாக்களின் ஓசை, பாக்கள் இயற்றுவதற்குரிய விதிமுறைகள் பற்றி விளக்கும் நூல் வந்து யாப்பெருங்கலங்காரிகை. இருபத்தி ஆறு பொறுத்துக்க சரியான விடை ஆப்ஷன் சி. ஒன்பது அடி சிற்றலையும் பனிரெண்டு அடி பேரலையும் கொன்ற நூல் வந்து நற்றிணை. இந்திய கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுபவர் சார்லஸ் வுட் அறிக்கை. மெட்ராஸ் காலேஜ் என்ற பெயரில் ஸ்காட்லாந்தில் பள்ளியை நிறுவியவர் யார்னா ரெவரண்ட் பெல். முப்பது, அளவில் சிறுகதையை விட நீளமாகவும் புதினத்தை விட சிறியதாகவும் இருப்பதை என்னவென்று அழைப்பர்னாக்க குறு நாவல். சரியானதை தேர்ந்தெடு. ஒன்று, புறநானூறு புறத்திணை சார்ந்த நானூறு பாடல்களை கொண்டது. இரண்டு, புறநானூற்றை பதிப்பித்தவர் ஜி போப். ஸோ இதுக்கு வந்து ஒன்று சரி, இரண்டு தவறு. ஐங்குறு நூறு ஐங்குறு நூறு நூலின் சரியான அடிவரையறை தேர்வு செய்க. மூன்றடி சிற்றலையும் ஆறடி பெரு எல்லையும் கொண்டது. தவறானதை தேர்ந்தெடு. சுஞ்சல் பொறுமை சுஞ்சல் சாரி பெருமை. முப்பத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னாக்க குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருனாக்க பெருந்தேவர் தேவனார். வான் பெய்தது என்ற சொல்லின் பொருள் மழை பெய்யவில்லை. முப்பத்தி ஆறு, அருப் சிவராம் தரு தருமு சிவராம் என்ற புனைப்பெயரில் நூல்களை இயற்றியவர் யார்னா சிவராமலிங்கம். எந்த இரு மெய்களோடு ஊர்ந்து வரும் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரம் வருமொழியோடு சேரும்போது ஒற்று இரட்டித்து புணரும்னு பார்த்தீங்கன்னா இட் இர். வேணுமேனன் ஏலிஸ் விருதினை பெற்றவர் யார்னா வி கிருஷ்ணமூர்த்தி. மாசனபு புகோகா என்ற நாட்டைச் சேர்ந்தவர் ஜப்பான்.
அகிர்புகை இலக்கண குறிப்பு தருக. ஆறாம் வேற்றுமை தொகை. நாற்பத்தி ஒன்றில் பொருந்தாததை தேர்ந்தெடுக. இபம். நாற்பத்தி ரெண்டு நன்னூலின் சொல் அதிகாரத்தில் அமையாத பகுதி பதவியல். லத்தீன் அமெரிக்காவின் மிகச்சிறந்த கவிஞர் யார்னா பாப்லோ நெருடா. நாற்பத்தி நாலு பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து மனோரமா பிஸ்வாஸ். அமை என்ற சொல்லின் பொருள் யாது? மூங்கில். இந்திரனின் இயற்பெயர் என்ன? ராசேந்திரன். திகிர சக்கரம் என்ற சிறுகதை தொகுப்பின் இயற்றியவர் யார்? ஆ. முத்துலிங்கம். பொறுத்துக. ஆப்ஷன் பி சரியான விடை. நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இலங்கை அரசின் சாகித்ய பரிசை பெற்றவர் யார்? ஆ. முத்துலிங்கம். ஐம்பது சு. வில்வரத்தினம் என் பிறந்த ஊர் வந்து யாழ்ப்பாணம்.